எலிசாவின் சீடர்கள் யோர்தான் நதியருகே குடியிருக்கும்படியாக இடத்தை உண்டாக்குவதற்கு மரத்தை வெட்டி கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சீஷனின் கையில் இருந்த கோடரி கவனக்குறைவால் தண்ணீரில் விழ, உடனே அவன், ஆண்டவனே, இரவலாக வாங்கி வந்த கோடரியை திருப்பி கொடுக்க வேண்டுமே என்று உரக்க கத்தினான். அதை கேட்ட எலிசா அவனிடம் வந்து, அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது மரத்தில் இருந்து ஒரு கொம்பை வெட்டி எலிசா அந்த இடத்திலே எறிந்தான். அப்போது இயற்கைக்கு மாறாக அந்த இரும்பு கோடரி தண்ணீரிலே மிதந்தது. உடனே எலிசா சீஷனை பார்த்து, எடுத்துக்கொள் என்று சொன்னான். இந்த சம்பவத்தை 2 ராஜாக்களின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்களை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வசனங்களின் அடிப்படையில் 3 காரியங்களை சுருக்கமாக தியானிப்போம். முதலாவதாக, உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கும் போது அந்த பொறுப்பை முடிக்க மிகவும் கவனமாக அதை கையாள வேண்டும். கவனம் தவறினால் கொடுத்த பொறுப்பின் மூலமாக உங்களுக்கு அவப்பெயரும் உண்டாகலாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை தொலைத்திருந்தாலும் கர்த்தர் அதை மீட்டுக் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து அவரிடம் முறையிட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யாத குற்றங்களுக்காக தவறுதலாக உங்கள் நிம்மதியை இழந்திருக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட சமாதானத்தை இழந்திருக்கலாம். நீங்கள் அவமானங்களை சந்தித்திருக்கலாம். நீங்கள் ஐஸ்வர்யத்தை இழந்திருக்கலாம். நீங்கள் பதவி இழந்திருக்கலாம். அந்தஸ்தை இழந்திருக்கலாம். உங்கள் குடும்ப சமாதானத்தையே இழந்திருக்கலாம். இப்படி நீங்கள் எதை இழந்திருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடம் முறையிட்டால் இழந்ததை அவர் உங்களுக்கு பெற்றுத் தருவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. இழந்ததை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அவருக்கு உண்மையாகவும் கீழ்ப்படிந்தும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் உங்களிடம் எதிர்பார்க்கிற காரியம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் எதிலும் குறைவில்லாமல் சகலவித ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவாராக. ஆமேன். எப்போதும் ஜெபத்திலே தரித்திருப்போம். தினமும் வசனங்களை தொடர்ந்து தியானிப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.